எதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிக அதிகமாக நோன்பு பிடித்தார் என்பதற்குரிய காரணத்தை உலமாக்கள் தேடி பார்த்தார்கள். பின்னே இருக்கக்கூடிய இரகசியம் என்ன, அதற்கு பின்னே வரக்கூடிய ஞானம் என்ன என்று உலமாக்கள் ஆராய்வு சென்று பார்த்ததில் சிலர் கூறியுள்ளார்கள், அதற்கு காரணம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து மாதங்களிலும் 3 நாட்கள் ஐயாமுல் பீத் நடுப்பகுதியில் 3 நாட்கள் அதிலே நோன்பு பிடிக்காததன் காரணத்தினால் சில வேளைகளில் அதை எல்லாத்தையும் ஒன்று கூட்டி அதற்காக வேண்டி ஷஅபானில் நோன்பு பிடித்தார்கள் அதிகமாக என்று கூறுகிறார்கள். இதற்கு எங்களுக்கு ஆதாரம் தேவை. அதே போல் மற்றும் சில உலமாக்கள் அவர்களுடைய கூற்றில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுகைகளுக்கு முன்னே சுன்ன ராத்திபான சுன்னவை தொழுதுள்ளார்களோ அதே போல் ரமதானுக்கு முன்னே ராத்திபான நோன்பை பிடிக்கிறார்கள், அதற்காக வேண்டி ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பை பிடித்து வந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இதுவும் எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போல் மற்றும் சில உலமாக்கள் ரமதான் மாதத்தில் நோன்பை பிடிப்பதற்கு மிகவும் ஆர்வமாக உற்சாகமாக நோன்பை பிடிப்பதற்கு அதற்கு எங்களை தயார் செய்து கொள்வதற்காக வேண்டி உற்சாகமாக ரமதான் மாதத்தில் நோன்பு பிடிப்பதற்காக வேண்டி எங்களை தயார் செய்வதற்காக வேண்டி நாங்கள் ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பை பிடித்து வருவது, அதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் இவ்வாறு செய்தார்கள் என்றும் சிலர் கூறியுள்ளார்கள். இதுவும் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆனால் இவைகளை விட மிகவும் முக்கியமான ஒரு காரணத்தை ரசூலுல்லாவே எங்களுக்கு கூறி காட்டியுள்ளார். அது சஹீஹான ஹதீஸில் பதிவு செய்து உள்ளப்பட்டிருக்கின்றது. சகோதரர்களே, அல் இமாம் அல் அல்பானி சஹீஹ் என்று கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், இமாம் அஹ்மத் அதே போல் நசாஇ இவர்களெல்லாம் அறிவித்த ஒரு ஹதீஸ். உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹ்வுக்கு கூறினேன், குல்து யா ரசூலல்லாஹ் லம் அரக தஸூமு ஷஹ்ரன் மின ஷுஹூர் மா தஸூமு மின் ஷஅபான். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஷஅபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பதை போல் மற்ற மாதங்களில் நோன்பு பிடிப்பதை என்னால் காண முடியவில்லை. அதாவது எதற்காக வேண்டி நீங்கள் ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பை பிடிக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பதில், ذَلِكَ شَهْرٌ بَيْنَ رَجَبٍ وَرَمَضَانَ يَغْفُلُ النَّاسُ عَنْهُ وَهُوَ شَهْرٌ تُرْفَعُ فِيهِ الْأَعْمَالُ إِلَى رَبِّ الْعَالَمِينَ فَأُحِبُّ أَنْ يُرْفَعَ عَمَلِي وَأَنَا صَائِمٌ. ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், அந்த மாதம் ஷஅபான் மாதம் ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில் வரக்கூடிய மாதம். அந்த மாதத்திலே மக்கள், அதாவது பல மக்கள் பராமுகமாக பொடுப்போக்காக இருந்து கொள்வார்கள், அலட்சியமாக இருந்து கொள்வார்கள். அந்த மாதத்தில் கவனம் செலுத்த மாட்டார்கள்.
وهو شهر
துர்ஃபஉ ஃபீஹில் அமால். அந்த மாதத்திலே, ஷஅபான் மாதத்திலே செயல்கள் ரப்புல் ஆலமீன் பால் உயர்த்தி வைக்கப்படுகின்றன. எங்களுடைய செயல்கள் ரப்புல் ஆலமீன் பால் உயர்த்தி வைக்கப்படுகின்றன. எனவே நான் என்னுடைய செயல்கள் நான் நோன்பு பிடித்திருக்கக்கூடிய நிலையில் உயர்த்த வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சகோதரர்களே, இந்த ஹதீஸ் முக்கியமான ஒரு ஹதீஸ். இதிலேதான் ஷஅபான் மாதத்துடைய சிறப்பு வந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தில் அதிக அதிகமாக நோன்பை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார். அதற்குரிய காரணத்தை இந்த ஹதீஸில் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டியுள்ளார்.